வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நமக்கு வலி ஏன் வருது, அது எப்படி ஏற்படுது, இந்த வலி மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நம் உடல் அஞ்சு பூதங்களால் ஆனது. இதில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், வாதா பித்தா கபா, இந்த மூன்றில் எந்த ஓட்டம் அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, தடை ஏற்பட்டாலும் சரி, தரத்தில் குறைபாடு இருந்தாலும் சரி, நம் உடலில் உள்ள சீரமைப்பு மண்டலம் இதை உணர்ந்து அதிக ஆற்றலை தடை ஏற்பட்ட இடத்திற்கு அனுப்பி சரி செய்ய முயல்கிறது. காருக்கு பெட்ரோல் மாதிரி நம் உடல் இயக்கத்திற்கும் மன இயக்கத்திற்கும் ஆற்றலாக இருப்பது நம்முடைய உடலில் ஓடிக்கொண்டிருக்கும் ஜீவகாந்த ஆற்றல். உதாரணத்திற்கு சுப்பு தன்னுடைய வலது காலை மடக்கி ஒரு ரெண்டு மணி நேரமாக வைத்திருக்கிறார். இரத்த ஓட்டம் கால் முழங்கால் முட்டிக்கு கீழே போவதில் தடை ஏற்பட்டிருக்கிறது. இதை நம்முடைய சீரமைப்பு மண்டலம் உணர்ந்து ஜீவகாந்த ஆற்றலை கால் முழங்கால் முட்டிக்கு அதிகமாக அனுப்புகிறது. ஆனாலும் அவர் காலை மடக்கியே வைத்திருப்பதினால் அந்த ஜீவகாந்த ஆற்றலினால் அந்த ஓட்டத்தை சரி செய்ய முடியாது. ஆனாலும் ஜீவகாந்தம் நிறைய அங்கே சென்று கொண்டிருக்கும். அங்கே என்ன நடக்கும் என்றால், அந்த ஜீவகாந்தம் நிறைய முழங்கால் முட்டிக்கு வருவதினால் அங்கே தேக்கமுறுகிறது, அதனுடைய அழுத்தம் கூடுகிறது. ஜீவகாந்த அழுத்தம் ஒரு அளவை தாண்டி அதிகரிக்கும் பொழுது அங்கே மின் குறுக்கு ஏற்பட்டு விடுகிறது. அதாவது ரெண்டு கல்ல ரோசனா ஒரு தீப்பொறி வருகிற மாதிரி அங்கே ஜீவகாந்த அழுத்தத்தின் காரணமாக அங்கே ஒரு ஸ்பார்க், ஒரு தீப்பொறி, மின் குறுக்கு ஏற்பட்டு பல செல்கள், சிற்றறைகள் செயல் இழக்க நேரிடுகிறது. இந்த மின் குறுக்கை வலி என்கின்றோம், பெயின். ஆக இந்த கால் முட்டி இப்ப வலிக்குதே என்று உணர்ந்த பிறகு சுப்பு தான் மடக்கி வைத்திருந்த அந்த காலை விரித்து காலில் தரையில் வைத்தவுடன் வலி போய்விடுகிறது. ஏனென்றால் இப் அவர் காலை நிமித்தி தரையில வைத்த உடனே இரத்த ஓட்டத்தின் தடை நீங்கிவிட்டது. இப்பொழுது அவருக்கு வலி என்பது இல்லை. ஒருவேளை அந்த வலி நமக்கு வரவில்லை என்றால் இவர் காலை மடக்கியே வைத்திருப்பார். இரத்த ஓட்டத்தில் தடை நீடித்து அங்கே நோயாக மாறிவிட கூடாது என இறைநிலை கருணையோடு வலி என்ற உணர்வை கொடுத்து நம் சிந்தனையை, நம் செயலை மாற்றி நாம் சந்தோஷமாக வாழ வாய்ப்பு கொடுக்கிறது. இது உடலில் ஏற்படும் வலி மட்டுமல்ல, வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய எண்ணம், சொல், செயல் பிறப்பின் நோக்கமான இறை உணர்வு பெறுவதற்கான பாதையிலிருந்து விலகி ஐவகை பற்றுக்கள், பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம், மக்கள், இப்படி கடும் பற்றாக மாறி நான் இயங்க ஆரம்பித்து விட்டால் நம்மை சரியான திசையில் திருப்ப வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்துகிறது. நாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு திரைப்படம் கூட பார்க்க முடியாது. அல்லது வாழ்க்கை துணை பன்னெண்டு வருடமாக சொல்லியும் உடற்பயிற்சி கூட செய்ய மாட்டார். வாழ்க்கை சிக்கல்கள் அனைத்தும் நம் குணத்தை, நம் செயல்களை மாற்றி ஆனந்தமாக வாழ நம்மை தயார்படுத்தும் ஒரு செயலே. ஆக உடலில் வலி என்றால் தெரிந்து கொள்ள வேண்டியது நம் செயல்களில் ஏதோ உடலை கெடுத்து கொண்டிருக்கிற அளவிலே இருக்கிறது, அதை மாற்ற வேண்டும் என்பதே இயற்கையின் மொழி. மனதில் வலி என்றால் நான் வைத்திருக்கிற பதிவுகளுக்கு ஏற்ப சிக்கல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு புதிதாக யாருக்கும் துன்பம் தராமல் உன் செயல்களை, குணங்களை மாற்றி கடமையை செய்தால் சிக்கல்களிலிருந்து விடுபட்டு விடலாம் அல்லது தீர்த்து விடலாம். இதை செய்யாத வரை உடல் வலி, மன வலி தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கை அனுபவங்களால் உணர்ந்து கொண்டிருப்போம். இதை உணர்ந்து வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.